BNC நேயர்களுக்கு ஜோதிடர் ஜெயலட்சுமியின் அன்பான வணக்கம். இன்றைய தினம் பஞ்சாங்கம் ராசி பலனில் எந்த ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பதை பார்க்கலாம். விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் 29ஆம் நாள், டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி திங்கட்கிழமை. ஏகாதசி திதி இரவு 9:20 வரை, அதன் பின்னர் துவாதசி திதி. சித்திரை நட்சத்திரம் பகல் 11:08 வரை, அதன் பின்னர் சுவாதி நட்சத்திரம். சந்திர பகவானின் ஆசி நிறைந்த திங்கட்கிழமையான இன்றைய தினம் மேசம் முதல் meenam வரை 12 ராசிகளில் பிறந்தவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பதை பார்க்கலாம். செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மேச ராசிக்காரர்களே, இன்றைய தினம் நீங்கள் யாரையும் பகைத்துக் கொள்ளாதீர்கள். எதையுமே வெளிப்படையாக பேசுவது நல்லது. விலகி நின்றவர்களெல்லாம் விரும்பி வந்து சேர்வார்கள். எதிரிகளின் தொல்லை ஒழியும். வேலை செய்யும் இடத்தில் வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கவும். தொழில் வியாபாரம் செழிக்கும் நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட ரிஷப ராசிக்காரர்களே, இன்றைய தினம் எதிர்பார்க்கும் விஷயங்கள் தானாகவே நடக்கும். தேவையற்ற வீண் விரய செலவுகளை குறைப்பது நல்லது. உங்களுடைய வசீகர பேச்சினால் மற்றவர்களை எளிதில் கவரும் நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் விரிவாக்கம் ஏற்படும். செய்யும் முதலீடுகளில் இரட்டிப்பு லாபம் கிடைக்கும் நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மிதுன ராசிக்காரர்களே, உங்களுடைய மனதில் புதிய எண்ணங்கள் உதயமாகும். சவாலான வேலைகளையும் எளிதில் முடிக்க முடியும். புதுமையான விஷயங்களில் உங்களின் ஆர்வம் அதிகரிக்கும். பணம் சேமிக்க வேண்டும் என்ற எண்ணம் மேலோங்கும். வேலை செய்யும் இடத்தில் உயரதிகாரிகளின் ஆதரவும் அதனால் உயர்வும் உண்டாகும். சந்திர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கடகராசிக்காரர்களே, இன்றைய தினம் குடும்பத்தில் சுகமும் சௌக்கியமும் உண்டாகும் நாளாக அமைந்துள்ளது. கணவன் மனைவிக்குள் புரிதல் அதிகரிக்கும், நெருக்கமும் கூடும். உங்களுடைய முன்கோபத்தை இன்றைய தினம் குறைத்துக் கொள்வது நல்லது. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனம் தேவைப்படும். வேலை செய்யும் இடத்தில் உயரதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும் நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்ட சிம்மராசிக்காரர்களே, இன்றைய தினம் எல்லா விஷயத்திலும் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாகும். எதிர்பாராத பணம் கைக்கு வந்து சேரும். உற்றார் உறவினர்களால் இன்றைய தினம் ஆதாயம் உண்டு. உங்களுடைய நோய்கள் நீங்கி ஆரோக்கியம் அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் ஒரே சீராக செல்லும் நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கன்னி ராசிக்காரர்களே, கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து செல்வது அவசியம். தொழில் வியாபாரத்தில் சாதிக்க முடியும் நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட thulam ராசிக்காரர்களே, குடும்பத்தில் வரவு செலவுகள் கட்டுப்பாட்டில் இருக்கும். தள்ளி போன விஷயங்கள் விரைவில் முடிவடையும். புதிய வண்டி வாகன யோகம் உண்டு. கொடுத்த பணம் வசூலாகும் நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. எதிரிகளின் தொல்லை ஒளியும், அவர்கள் அடிபணிந்து செல்வார்கள். தொழில் வியாபாரம் எழுச்சி அடையும். ராசிக்குள் சந்திரன் இருப்பதால் மனக்குழப்பம் அதிகரிக்கும். எனவே கவனமாக இருப்பது நல்லது. எதையும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செயல்படவும். செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசிக்காரர்களே, குடும்ப நிலை உயர்வடையும், நிலைமை சீரடையும், நினைத்த காரியம் கைகூடி வரும் நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. உங்களுடைய முன்கோபத்தை தவிர்ப்பது நல்லது. யாரிடமும் உணர்ச்சி வசப்பட்டு பேச வேண்டாம். எதிர்ப்புகள் அடங்கும் நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. உயரதிகாரிகளின் ஆதரவுடன் உத்தியோக மாற்றம் ஏற்படும். குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்ட dhanusu ராசிக்காரர்களே, எதிர்காலம் சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். சொந்த பந்தங்கள் சிலர் உதவி கேட்டு வருவார்கள். தேவையின்றி கடன் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. நீண்ட நாட்களாக தடைப்பட்டு வந்த காரியங்கள் நீங்கி சுபகாரியங்கள் நடைபெறும். தொழில் வியாபாரத்தில் நிறைய கற்றுக்கொள்ள முடியும் நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மகர ராசிக்காரர்களே, உங்களுடைய மனதில் தெளிவு அதிகரிக்கும். குலதெய்வ வழிபாடு சிறப்பை கொடுக்கும் நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. உறவினர்களுடன் மனஸ்தாபம் ஏற்படும். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்குடையே அந்யோன்யம் அதிகரிக்கும், நெருக்கம் கூடும். தொழில் வியாபாரம் சிறப்படையும் நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கும்பராசிக்காரர்களே, யாரையும் குறைத்து மதிப்பிட வேண்டாம். சோம்பல் அதிகரிக்கும் என்பதால் கவனமாக இருப்பது நல்லது. எந்த வேலையாக இருந்தாலும் தள்ளி போடுவீர்கள். வெளிவட்டார பழக்கம் உங்களுக்கு விரிவடையும். உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் அக்கறை காட்டுவது நல்லது. தொழில் வியாபாரத்தில் போட்டி குறையும் நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மீனராசிக்காரர்களே, சம்பந்தமில்லாத விஷயங்களில் நீங்கள் தலையிட வேண்டாம். யாரையும் குறைத்து மதிப்பிட வேண்டாம். அண்டை அயலாருடன் பேசும்போது கவனம் தேவை. அண்டை அயலாரின் ஒத்துழைப்பு கிடைக்கும். பயணங்களால் உங்களுக்கு அலைச்சல் அதிகரிக்கும் நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. தொழில் வியாபாரம் சூடு பிடிக்கும் நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. சந்திராஷ்டிரமம் நீடிப்பதால் கவனம் தேவை. பண விஷயங்களில் கூடுதல் அக்கறையோடு இருப்பது நல்லது. என்ன நேயர்களே, இன்றைய தினம் ராசி பலன்களை தெரிந்து கொண்டீர்கள். இதே போல நாளைய தினம் ராசி பலன்களை பார்க்கலாம். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஜெயலட்சுமி. நன்றி, வணக்கம்.